ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்கூடு வச்சு தான் ஒரு கறி வந்து பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன உள்ளி அந்த பூண்டு வந்து நிறையா போட்டு பண்ணதுனால டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சைடிஷ் எதுவுமே இல்லாமல் கூட இதை வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு அப்புறம் உள்ளி தக்காளி எல்லாம் தான் போட்டு வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துடுங்க. துருவின தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். துருவின தேங்காய் எடுக்கலைன்னா நீங்கள் வந்து பீஸாக கூட எடுத்துக்கிடலாம். இதை போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது. அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை வந்து லைட்டாக வந்து போனாலே போதும். ஏன்னா வந்து தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுட்டு தேங்காயில் இருக்கக்கூடிய சூட்லேயே இது வந்து நல்லா வந்து வறுபட்டுரும். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றலைன்னா நல்லெண்ணெயில் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைனா நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிவிடலாம். இப்போ இதில் வந்து கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெள்ளைக்கூடு, நான் வந்து எடுத்துருக்கிறது அந்த மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க, அதை தான் வெட்டிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு சின்ன சைஸ் முழு பூண்டு எடுத்துக்கிடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு முப்பது சின்ன உள்ளி, அப்புறம் ஒரு பெரிய சைஸ் உள்ளி, பெரிய உள்ளி ஒன்று, எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இது வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கோல்டன் கலரில் வர அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா தக்காளி வேண்டாம்னு நினைக்கிறவங்க தக்காளி வந்து டோட்டலாகவே ஸ்கிப் பண்ணிடலாம். தக்காளி இல்லாமலும் இது வைக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு தக்காளி வந்து போட்டிருக்கேன். தக்காளியும் போட்டுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் உருண்டை சைஸ் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சிடணும். ஃபஸ்ட்டு ஊறினதுக்கப்புறம் நல்லா வந்து புளிஞ்சு எடுத்துடுங்க. அப்போ தான் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊறினா தான் புளி வந்து பிசையும் போது நல்லா ஈஸியாக வந்து வரும். அதனால தான் இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து ஊற்றிக்கிடலாம். புளி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிடுங்க. ரெண்டாவது வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிடலாம். இப்போ இது வந்து இதை அப்படியே நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அது வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வர வறுத்து வச்சுருந்த தேங்காய் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாம அரைச்சிக்கிடலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாம ஃபஸ்ட்டு அரைக்கும் போது அது வந்து நல்லா வந்து அரைப்பட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளியும் நல்லா வெந்துட்டு லைட்டாக வந்து இந்த கரண்டி வச்சு இப்படி மேஷ் பண்ணி விட்டுடுங்க லேசாக. விட்டுக்கிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் அதை இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். தேங்காவும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்புலேருந்து ஒரு கப் வரைக்கும் நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த கறி வந்து.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மூடி வச்சு இதை வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் தீயை நல்லா கம்மி பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகும்போது தான் அந்த எண்ணெய் வந்து மேலே எல்லாமே பிரிஞ்சு வந்து அழகாக வந்து வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை போட்டுவிடுங்க. உங்களுக்கு சர்க்கரை வேண்டான்னா போட வேண்டாம். போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடுங்க. சூப்பரான கறி வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.